நீங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கணும். இந்த சதியில், இந்த கொலை சதியில் அவருடைய தலைவருடைய இதில் அவர் வந்துட்டு இங்கே ஏர்போர்ட்டில் இறங்கும்போது சொன்னது, உயிருக்கு ஆபத்து இருக்கிறதான்னு ஒரு ஆங்கில ஏட்டினுடைய பத்திரிகை நிருபர் கேட்ட உடனே தெரியும் எனக்கு அப்படின்றாரு. யாருன்னு கேட்டதுக்கு யார் என்று உங்களுக்கே தெரியும் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. தன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்க போவது முன்கூட்டியே உணர்ந்து பேசியவர் அவர், பேட்டி கொடுத்தவர் அவர். புரியுதுல உங்களுக்கு? யாசர் அராபத் அவர்கள் வந்துட்டு அங்கேருந்து அவருடைய இன்டெலிஜென்ட், அவருடைய படைகளுக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் ராஜீவ் காந்தியினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குதுன்னு தகவல் கிடைச்சி தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு அவசர தகவல் அனுப்புறார் யாசிர் அராபத்.
யாசிர் அராஃபத்.
இதெல்லாம் பதிவாயிருக்குது, அப்ப இந்த இதுக்கு பின் ஏன் இதை பத்தி பேசணும் அப்படின்னா, இந்த ஒரு கொலையை வைத்துத்தான் பின்னாளில் தவறாக முடிவெடுக்கப்பட்டது என்பதற்காகத்தான் இதை பேசி ஆகணுன்றது திருச்சி வேலுசாமி அவர்களுடைய நேர்காணல் இதை சொல்றாரு.
முடிவெடுக்கப்பட்டது. இல்ல, அது அவங்க முழுமையா அவங்க இந்த முடிவுக்கு வர்றதுக்கு காரணமே இந்த கொலையே பிழையானது, இதுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத அவங்க பயன்படுத்துறாங்க.
ஆமா ஆமா, அதுதான். அவங்க வந்தால் அடுத்த முறை ஈழம் கட்டாயம் அமைஞ்சிரும். அப்ப அது விரும்பாத ஏதோ ஒரு சக்தி இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு ராஜீவ்காந்தி அவர்களுக்கு எதிரான சக்திகளும் பயன்பட்டிருக்குது. இதெல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டு சதியை தான் இந்த கொலைன்றது தான் திருச்சி வேலுசாமி பதிவு பண்றாரு. அதனுடைய தவறுடைய கடைசி இதுதான் அந்த இனப்படுகொலையில வந்து முடிஞ்சது. அப்ப வந்து என்னன்றாரு, சர்வதேச அளவில் என்னன்னா, அமெரிக்கா உலக வங்கியை மட்டுமே நம்பாத ஆசிய நாடுகள் முழுக்க மட்டுமே தனியாக சேர்ந்து நம்ம ஒரு வங்கியை ஆரம்பித்து நம்ம ஒரு தொகையை போட்டு நமக்குள்ள கடனை கொடுத்து வாங்கிக்கிற வங்கியை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தது ராஜீவ்காந்தி.
ஓ,
அப்போ வந்து அமெரிக்க போர் விமானத்துக்கு இந்தியாவில் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டித்தது ராஜீவ்காந்தி. இது எல்லாம் சேர்ந்து அவருக்கு பகையாக மாறிக்கொண்டே வருகிறது. இன்னைக்கு நீங்க பேசுறீங்களே,
ஒரு பக்கம் வேர்ல்டு பேங்க் இல்ல, ஒரு ஆசிய பேங்கை உருவாக்குவோம், இன்னொரு பக்கம் போர் விமானங்கள் இந்தியாவோட தண்டவாள.
உருவாக்கணும். பொருளாதார திட்டமும் அந்த மாதிரி தான் நிறைய கொண்டு வர. இன்னைக்கு நீங்க காஷ்மீர்ல இருந்துட்டு கன்னியாகுமரிக்கு வர தேசிய நெடுஞ்சாலையில் அதனுடைய பிதாமகன் தொடக்கம் திட்டம் கொண்டு வந்ததே ராஜீவ்காந்தி. இன்னைக்கு நீங்களும் நானும் பேசிட்டு செல்போனில் பேசிட்டு உட்காந்துங்கிறோம்ல, இந்த ஒரு ரூபாய்க்கு காசே இல்லாமல் அது இந்த இணையத்துக்கான கட்டணம் மட்டும் கட்டிட்டு பேசிக்கிறவங்கள, இதுக்கான பிதாமகனும் ராஜீவ்காந்தி கொண்டு வந்த திட்டங்கள் இப்படி.
ம்.
இது எல்லாமே கொண்டு வந்து இந்த குளோபல் உள்ள கொண்டு வந்துடணும், சர்வதேச வர்த்தகத்தை உள்ள திறந்து விடணும் அப்படின்னு ஒரு பெரிய முயற்சி தடுத்துக்கிட்டே இருக்கிறார் ராஜீவ்காந்தி. இந்தியா சுயமாக நிற்கணும், இந்த பணம் முழுக்க திட்டங்கள் முழுக்க நம்மளே செய்யணும், நிற்கணும்.
இந்தியா வந்து ஒரு தனிப்பெரும் நாடாக நிக்கணுங்கிற ஒரு எண்ணம்.
யாரோ நீ முதலீடை கொண்டு வந்து இங்கே போட்டு நீங்கள் பணத்தை எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்றது. அப்போ அந்த சர்வதேச சந்தையை திறந்து விடணும் இந்தியாவுக்கு, அது தடையா இருக்கிறார். இப்போ இது எல்லாம் இருக்கிறார் ராஜீவ்காந்தி இருந்தார்.
ஓ, தடையா இந்திய பிரதமர் இருந்திருக்கிறார்.
இதெல்லாம் சேர்ந்து தான் அவர் வந்து கொல்லப்படுறார். இப்போ